ஆரி ஒர்க் பிளவுஸ் வந்து நம்ம எப்படி தைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. பின் கழுத்து கையெல்லாம் எப்படி தைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. ஓகேவா? ம் இப்போ நீங்கள் ஆரி ஒர்க் தைக்கணும்னா இந்த மாதிரி ஒன் சைடு கைடு போட்டுக்கோங்க முதல்ல, சரிங்களா? நெக்கு தைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒன் சைடு கைடு இருக்கும். நீங்கள் வந்து எந்த சைடு தைக்க போறீங்களோ அதுக்கு வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டு பேருக்கும் நீங்கள் வந்து கைடு மாற்றி தைச்சிக்கோங்க, சரிங்களா? இது மாதிரி கைட்டிடணும். கைட்டிட்டு போடணும். இது மாதிரி போட்டுட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து பேக் நெக் நம்ம தைக்க போகிறோம். ம் லைனிங் வந்து நான் வந்து சின்னதாக கழுத்து வந்து கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம பின்னாடி வந்து திருப்பிட்டு அளவு எவ்வளவோ அதை பார்த்து நம்ம வந்து நெக்கு தைச்சிக்கலாம். அதனால வந்து நான் வந்து சும்மா தெரியணுக்கோசரம் நான் வந்து சின்னதாக இருக்க தைச்சிருக்கேன். இது இது எடுத்துட்டு வந்து இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நீங்கள் லைனிங் வந்து கீழே வச்சுக்கோங்க, மேலே வந்து ப்ரெஸ் பீஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தச்சிருக்காங்க அந்த செயின் ஷீட் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு மேலேயே வந்து நீங்கள் வந்து தையல் போடணும். அந்த செயின் ஷீட்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணிருக்காங்கல்ல, அந்த அதில் போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த ரவுண்ட் வந்து அழகாக வந்துடும். எந்த நெக்கு போட்டிருக்காங்களோ அந்த நெக்குக்கு வந்து நம்ம அப்படியே தைச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ப்ரெஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். எக்ஸஸ் வந்து ம் இந்த ரவுண்ட் கழுத்து இருக்கு இல்லையா, அதனால தான் வந்து நம்ம ஒரு கட்டு கொடுக்கணும். கட்டு கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து திருப்பும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதான் நம்ம கட்டு கொடுக்கணும். கொஞ்சமாக கட்டு கொடுத்தோம்னா நம்ம வந்து திருப்பத்துக்கு இதுவாக இருக்குது. நிறைய கட்டு கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். ஆனால் வந்து நிறைய நிறைய வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கேன் அந்த ரவுண்டு மட்டும். இப்போ வந்து படிமான தையல் போட்டுக்கணும் நம்ம. ம் இது படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே வந்து இன்னொரு தையல் போடுவோம். பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ திருப்பும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். அந்த படிமான தையல் வந்து நம்மளுக்கு திருப்பி மடிச்சு போடும்போது அழகாக இருக்கும். ம் சுருக்கெல்லாம்.
மணி இடிக்காம நம்ம பார்த்து தைக்கணும். தைக்கும்போது அதுதான் மெயின். அந்த சைன் ஸ்டிச் போட்டிருக்காங்களே அது மேலேயே வந்து நம்ம தைக்கணும். படிமான் தையல் போடுறது, மேலே தையல் போடுறது எல்லாமே வந்து ஆரி ஒர்க் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்கிப்போம், போட்டு தான் வாங்குறோம். நான் போட மாட்டேனா. அவ்வளோதான். இப்போ படிமான் தையல் போட்டோடனே இவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்க. அவ்வளோதான், பேக் நெக்கு முடிஞ்சிச்சு. இது வந்து ஃப்ரண்ட் தைக்க போகிறோம். ஃப்ரண்ட் நெக் வந்து அதே மாதிரி தான் பறக்காமல் இருக்க வந்து வந்து ரோஸ் ஒன்று கொடுத்துக்கோங்க, நகராமல் இருக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்லேயும் வச்சு தைக்கலாம், பேக்லேயும் வச்சு தைக்கலாம். பேக்கில் தைச்சனா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும்னா நான் பேக்கில் வச்சு தைக்கிறேன். உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் கூட வச்சு கூட தைச்சிக்கலாம். லைனிங் மேலே கூட நம்ம அப்படியே அந்த பக்கம் வச்சு கூட தைச்சிக்கலாம். அந்த டிசைனை காமிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஆரி ஒர்க் வந்து ப்ளவுஸ் வந்து கை தைச்சிட்டு போகிறோம். இதுக்கு வந்து நம்ம சென்டர் பார்த்து சென்டர் மட்டும் லைனிங் வந்து நம்ம கரெக்டாக இதை மார்க் போட்டு வச்சுக்கிட்டு சென்டர் அந்த டிசைன் ஒர்க் இல்லையா, அந்த டிசைனுக்கு வந்து நம்ம வந்து வச்சு தைக்க போகிறோம். இப்போ இந்த சைன் ஸ்டிச் இருக்கு இல்லையா, இது மேலே வந்து நம்ம வந்து லைனிங் வந்து மேலே வச்சு தைக்க போகிறோம். ம் நீங்கள் கைடு போட்டு தைச்சீங்கன்னா அழகாக வரும். கைடு தைக்கலன்னா மணிலாம் உடையும். அதனால வந்து ஒன் சைடு கைடு போட்டு தான் தைக்கணும். நீங்கள் லைனிங்கை மேலே வச்சும் தைக்கலாம், பின்னாடி வச்சும் தைக்கலாம். தைச்சோன்னா இப்படிதான் இருக்கும். இப்போ படிமான தையல் நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஓரமாக அந்த சைன் ஸ்டிச் வருது பார்த்தீங்களா, கரெக்டாக வந்து இந்த கரெக்டாக அந்த மணிக்கு கரெக்டாக தைக்கணும். அப்போதான் வந்து அழகாக இருக்கும். இது லாங் ஸ்லீவ் தான் இது. அப்புறம் படிமான தையல் போட்டுக்கோங்க லைனிங்கில். அவ்வளோதான், கை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து எப்பவும் போல் லைனிங் ஜாயின் பண்ணி லைனிங் வந்து நம்ம தையல் போட்டணும். படிமான் மேலே ஒரு தையல் போட்டுக்கணும், படிமான் தையல்.
ஸ்டாண்டில் க்ளீனாக இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நம்ம சுகன்யா தைக்க சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். உங்களுக்கு க்ளீனாக வரணும் வீடியோன்னு சொல்லிட்டு சரி பேசிட்டே தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் முடிஞ்சிச்சு. இப்போ இது முடிஞ்சோடனே நான் ஃபினிஷிங் ஃபுல்லாக அப்புறம் தச்சுன்னு ஃபுல்லாகவே காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? ம் லைனிங் தைச்ச உடனே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ எக்ஸஸ்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். லைனிங் சுற்றி வந்து நீங்கள் வந்து ஓரமாக தைச்சிக்கணும். தைச்ச உடனே இதாக இருக்கும். ஓகேவா?
இப்போ பாருங்கள், நம்ம ஆரி ஒர்க் பிளவுஸ் தச்சிருந்தோம் இல்லையா, அது பாருங்கள் ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. கை பாருங்கள், கை பேக் நெக்கு, இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு நல்லா வந்துருக்குல்ல, அவ்வளோதான்.
இதே மாதிரி டைலர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.